ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி மணத்தக்காளி கீரை வச்சு ஒரு கடையல் பண்ணிடலாம். மணத்தக்காளி கீரை ரொம்பவே உடம்புக்கு நல்லதுங்க. இது வந்து வயிறு புண்ணெல்லாம் ஆற்றும். கண்டிப்பாக வந்து வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் நீங்கள் செய்யுங்க. இதில் வந்து வீட்டிலே வளர்ந்ததுங்க. நான் வந்து பாருங்கள் எவ்வளோ கீரை வந்திருக்கு. இவ்வளோத்தையும் நான் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன் எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு. அவ்வளோதாங்க, நல்லாவே க்ளீன் பண்ணியாச்சு. பாருங்கள், இவ்வளோண்டு ஒரு 3 கைப்பிடி அளவு தான் இருக்கும். வெறும் இலையை மட்டும் நல்லா வந்து எடுத்துக்கோங்க. காம்புலாம் போட்டிங்கன்னா கசக்கும் ரொம்ப. இந்த மாதிரி காம்பு, இளம் காம்பு மட்டும் போட்டுட்டு இதில் வந்து உப்பும் மஞ்சளும் ஒரு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. தண்ணி ஊற்றி ஒரு 5 நிமிஷம் வந்து இந்த உப்பும் மஞ்சளும் சேர்த்து இந்த கீரையில் தண்ணி ஊற்றி 5 நிமிஷம் ஊற வச்சிடலாம். அப்போ தான் ஏதாச்சும் கிருமிங்க இருந்தால் கூட செத்துரும். பொதுவாகவே வந்து மருத்துவ குணம் அதிகமாக இருக்கிற கீரைங்களில் பார்த்திங்கன்னா நீங்களே கவனித்து பாருங்கள், நிறைய வந்து பூச்சிகள் இருக்கும். முருங்கைக்கீரையில் கூட பாருங்கள், நிறைய இந்த குட்டி குட்டி புழுக்கள் வண்டுக்கள்லாம் இருக்கும். அதனால் நம்ம வந்து என்ன பண்ணணும், இந்த மாதிரி வந்து உப்பும் மஞ்சளும் போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா வந்து தண்ணியில் ஊற போட்டு அதுக்கப்புறம் ஒரு 3 தண்ணியில் நல்லா அலசிட்டு அதுக்கப்புறமா வந்து அடுத்து ஒரு 100 கிராம் துவரம்பருப்பு எடுத்து நல்லா சுத்தமாக கழுவிட்டு வந்துடுங்க. 2 பெரிய சைஸ் தக்காளி, 2-3 பச்சை மிளகா, ஒரு 10-12 பூண்டு பல். இதை எடுத்து வந்து பருப்பில் போட்டுங்க. ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள். தண்ணி வந்து ஒரு 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். 2 டம்ளர் தண்ணி ஊற்றியாச்சு. அடுத்து ஒரு அரை டீஸ்பூன் பெருங்காயம் போட்டுக்கலாம். இப்போ குக்கர் க்ளோஸ் பண்ணிவிடுங்க. எப்பவும் போல் பருப்பு 3 விசில் விட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. பருப்பு வெந்த பிறகு என்ன பண்ணலான்னு சொல்லி பார்ப்போம். 3 விசில் வந்துருச்சுங்க, ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோ அப்படியே இறக்கி வச்சிடலாம். கொஞ்ச நேரம் அப்படியே ஏர் உள்ளவே இருக்கட்டும். அடுத்து ஒரு கடாயை வச்சுக்கலாம். கடாயில் ஒரு 50 கிராம் நெய் ஊற்றிக்கலாம். கீரையை இந்த மாதிரி ஒரு வடியில் தண்ணி இல்லாமல் நல்லா வடிகட்டி வச்சுக்கோங்க, அலசி. இப்போ இந்த நெய்யில் உளுத்தம்பருப்பு, சீரகம், கடுகு இது மூணுத்தையும் வந்து போட்டுடலாம். தீயை குறைச்சி வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு 4-5 காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். இப்போது இந்த காஞ்ச மிளகாவை மட்டும் நம்ம வந்து அப்படியே பீராஞ்சி எடுத்துருவோம். ஏற்கனவே வந்து பச்சை மிளகா போட்டிருக்கோம், அதனால் இதை வந்து மேலே கார்னிஷ்க்கு போடலாம். இப்போ இதிலே வந்து இந்த கீரை எடுத்து போட்டுடலாம். நல்லா ஒரு 4 கைப்பிடி அளவு இருக்குங்க, நிறையவே இருக்குது. கடைஞ்ச பிறகு கொஞ்சம் தான் இருக்கும்.
இதை வந்து அப்படியே ஒரு 3 நிமிஷம் முருங்கைக்கீரை வதக்குற மாதிரி லைட்டாக வதக்கிடலாம். தண்ணி கிண்ணி எதுவுமே ஊற்ற வேண்டாங்க, இந்த நெய்லேயே வதக்கிடலாம். டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த கீரைக்கு ஏற்ற உப்பு 1 டீஸ்பூன் அளவு நான் இதிலே போட்டுடுறேன். இதுவும் சேர்ந்து நல்லா வந்து கலக்கட்டும். வதங்கினோன்னா பாருங்கள் ரொம்பவே கம்மியாயிடும். நல்லாவே வதங்கிருச்சுங்க. இதில் இருக்கிற அந்த தண்ணி தன்மை வந்து வத்துற வரலாம் டைமிங்கு. தண்ணி வற்றின பிறகு நம்ம எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, நல்லா வதங்கிருச்சு. கேஸ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து அப்படியே ஒரு பிளேட்டில் வந்து எடுத்துக்கலாம். பாருங்க, 4 கைப்பிடி போட்டோம், நம்மளுக்கு 2 கரண்டி அளவு தான் வந்திருக்கு. இப்போ நல்லா இது ஆறட்டும். ஆறின பிறகு மிக்சி ஜாரில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டிடலாம். இல்லை பருப்பு செட்டில் போட்டு கடையிறதா இருந்தாலும் கடைஞ்சிருங்க. நல்லாவே ஆறிடுச்சுங்க. இப்போ மிக்சி ஜாரில் போட்டாச்சு. ஒரு ஓட்டு ஓட்டிகிட்டு வந்துடலாம். ரொம்ப நைஸாக விடாதீங்க. சும்மா வந்து பல்ஸ் மூட்டில் வந்து ஒரு 5-6 முறை விட்டிங்கன்னா போதும். நான் அரைச்ச பிறகு காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஓரளவுக்கு திப்பி திப்பியாக இருந்தால் பரவாயில்ல. பருப்பு போட்டு அதில் கலந்து சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ பருப்பு ஏர் போயிடுச்சா பார்ப்போம். பாருங்கள், பருப்பு வந்து இந்த மாதிரி வந்து ரொம்ப குழ குழப்பாக இருக்கக்கூடாது. 3 விசிலில் இறக்கிடுங்க. இந்த மாதிரி வந்து பருப்பு பருப்பாக இருக்கணும். கடையவே தேவையில்லை. கரண்டியில் லைட்டாக கலக்கினா போதும். இப்போது இந்த கீரையை வந்து இதில் போட்டுடலாம். அவ்வளோதான். சும்மா வந்து அப்படி லைட்டாக வந்து கலக்கினா போதுங்க. இது வந்து பருப்புலாம் கடையவே தேவையில்ல. பருப்பு பருப்பாக இருந்துச்சுன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். பாருங்கள், அப்படியே கலந்துருச்சு பார்த்தீங்களா? அவ்வளோதான். உப்பு கரெக்டாக இருக்கா பார்ப்போம். உப்பு கரெக்டாக இருக்குங்க. இப்போ இதை வந்து ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பவுலில் போட்டாச்சு. இப்போ நம்ம நொறுக்கி வச்சோம் இல்லைங்களா காஞ்ச மிளகா எடுத்து அதை வந்து அப்படி லேசாக அப்படி நொறுக்குனா மாதிரி போட்டுடலாம் கையிலேயே. அவ்வளோதான். கடையக்கூடாது, கடைஞ்சால் ரொம்ப காரமாயிடும். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. மணத்தக்காளி கீரையை வந்து நீங்கள் இந்த மாதிரி ஸ்டைலில் ஒரு முறை கடைஞ்சி பாருங்கள், ரொம்பவே வந்து சூப்பராக இருக்கும். இது பக்குவமாக கடையிற முறை. அதே மாதிரி வந்து இதில் இருக்கிற சத்து குறையாமல் இருக்கணும்னா இந்த மாதிரி நெய்யில் லைட்டாக வதக்கிட்டு நம்ம அரைச்சி செய்யும்போது இதோட முழு பலன் நம்மளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ரொம்ப போட்டு குக்கரில் போட்டு அதிகமாக வேக்காடு கொடுத்தீங்கன்னா வந்து இதில் இருக்கிற சத்துக்கள்லாம் அழிஞ்சிரும். இந்த நிறம் மாறவே கூடாதுங்க. எப்படி பச்சை கலரில் இருக்குது பார்த்தீங்களா, அது மாதிரி எல்லா கீரையுமே நீங்கள் செய்யுங்க இதே ஸ்டைலில்.
கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.